நம்ம கூட பழகுறவங்க மணி மைண்டடா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள உடனே கட் பண்ணுங்க. எக்காரணத்தை கொண்டும் அவங்கள என்கேஜ் பண்ணாதீங்க. அவங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கோங்க. யாரும் இங்க நம்ம கிட்ட காரணம் இல்லாம தேவைகள் இல்லாம பழக போறதே கிடையாது. அடுத்து செட் பவுண்டரிஸ். ஸோ யார் கூட பழகுனாலும் அவங்க கூட ஒரு எல்லைகளை வரையறுத்துக்கணும். சில நேரம் நோ சொல்லுங்க, அது தப்பே கிடையாது. அவங்க கிட்ட நேராவே கேட்டுருங்க. உங்களுக்கு அப்படி ஒரு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா அவங்க கிட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் அவங்க கிட்ட கேள்விகளை கேட்டுறதுல எந்த விதமான தப்புமே கிடையாது. கண்டிப்பா நோட் பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குன்னா உங்களை வந்து பாராட்டுவாங்க, உங்களுக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பாங்க. அது எல்லாம் அவங்க தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கண்டினியூ ஆகுதா இல்ல அந்த மரியாதைங்கிறது குறைஞ்சிருதா அப்படிங்கிறதையும் உறுதி பண்ணிக்கோங்க. கடைசியா நான் வீடியோ ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த மாதிரியான நபர்கள் கூட எப்பவுமே உங்களோட பழக்க வழக்கங்களை கண்டினியூ பண்ணிக்காதீங்க.